நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பர் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. வெங்கடேஷ் இந்த அளவுக்கு அடி வாங்குவார்னு நினச்சி கூட பார்க்கவே இல்லை. தரமான சம்பவம் வெங்கடேஷுக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சண்முகவங்க எனக்கு என்னமோ இந்த வெங்கடேஷ் மேலே தான் டவுட்டாக இருக்குது, அவள் வீட்டில் தான் போய் தேடி பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, ஏன் சண்முகம் இப்படி பண்ணிகிட்டு இருக்க, வெங்கடேஷே இப்படி பண்ணுவானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவன் தான் இதெல்லாம் பிளான் பண்ணி பண்ணியிருப்பா, அவள் பண்ணக்கூடிய ஆள் தான், சேராதவங்க கூட சேர்ந்தா இப்படி தான் பண்ணிட்டு இருப்பான், அவன் என்ன பெரிய ஒழுக்க சீலனாக்கும், இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணான், ஸ்கூலில் வந்துட்டு அவன் கைப்பற்ற பார்க்கல, எனக்கு என்னமோ அவன் தான் இதுக்கு பின்னாடி இருப்பான்னு தோணுது, அவன் இவ்வளோ தூரம் ரத்னாக்கு சாதகமாக பேசுகிறதெல்லாம் பார்த்தா நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறேன் அவன் தான் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்ல முத்துப்பாண்டி சொல்கிறாங்க. சரி மச்சான் இவ்வளோ தூரம் சொல்கிறல, வா எதுக்கு போய் அவங்க வீட்டில் போய் சர்ச் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் அவங்க வீட்டுக்கு தான் வந்துட்டு வர்றாங்க. பரணி, முத்துப்பாண்டி, சண்முகம் எல்லாருமே. வெங்கடேஷோட அம்மா தான் அங்கே இருக்காங்க. நீங்களும் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க? உங்கள் தங்கச்சி வந்துட்டு எங்களை குடும்பத்தை கேவலப்படுத்துறது போதாதா? போலீஸோடு கூப்பிட்டு வந்து இன்னும் எங்களை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட போறீங்களா? உன் தங்கச்சி செஞ்ச தப்புக்கு நாங்கள் தான் பலிக்கடை ஆகணுமா அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க கண்டதை பேசாதீங்க, நாங்கள் இங்கே உங்கள் வீட்டை ரைட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, நாங்கள் என்ன தப்பு பண்ணோம், எதுக்கு தேவையில்லாமல் எங்கள் வீடை சோதனை பண்ண போறீங்க, ஒழுங்கா இங்கேருந்து எல்லாரும் வெளியில் போயிடுங்க, இல்லாட்டி அவ்வளோதான் பார்த்துக்கோங்க, என் பையன் கால் பண்ணி சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்துட்டு மிரட்ட, கான்ஸ்டபிளை வச்சுட்டு இவங்களை ஒரு மூலையில் உட்கார வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக வந்துட்டு தேடி பார்க்குறாங்க. ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு ரூமை வந்துட்டு தேடி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சவுண்டு கேட்டதுமே பியூன் வந்துட்டு பயத்தில் ஓடி போய் கக்கூஸில் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அங்கே வந்துட்டு முத்துப்பாண்டி பார்த்துடுறாங்க இந்த பியூனை. டேய் சூனிய பொம்மை, நீ இங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கியா, வாடா அப்படின்னு சொல்லிட்டு பியூனை தர தரன்னு பிடிச்சி வெளியில் எடுத்துகிட்டு வந்தது. ஐயா என்னை விட்டுருங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க, விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இங்கே பாருங்க இவன் எப்படி என் வீட்டுக்குள்ளே வந்தானே தெரியாது, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷோட அம்மா வந்துட்டு கத்தி கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கா. பரணி வந்துட்டு நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல சித்தி, நீங்களும் இப்படிலாம் சேர்ந்து பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு சொல்ல, உண்மையாகவே இதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது, சொன்னால் நம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவன் இங்கே வந்து இருந்தது, சாப்பிட்டது, இவன் குடிச்சு போட்ட கோட்ரு இதெல்லாம் இங்கே தான் இருக்குது. சார் நான் பண்ணி வீடு ஃபுல்லாக வந்துட்டு தேடி பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே கிடைக்கும், உங்களுக்கு வேறு வழியே கிடையாது, நீங்கள் தான் இந்த தப்பு பண்ணியிருக்கீங்க, ஒழுங்காக வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை கூப்பிட அவங்க அம்மா வந்துட்டு பதட்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போது யாருக்கு தெரியாமல் நைஸாக அவங்க அம்மா நகண்டு வந்துட்டு வெங்கடேஷுக்கு தான் கால் பண்ணுறாங்க. சொல்லுமா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, டேய் இப்போ எதையுமே சொல்கிறதுக்கு நேரம் இல்லைடா, நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், நம்ம மாட்டிக்கிட்டோம் அவ்வளோதான்டா, அந்த இடத்துல நீ இருக்காத, எங்கேயாவது ஓடி போயிரும், இல்லைன்னா உன்னை கொன்னே போட்டிருப்பாங்க, எங்களே இப்போ போலீஸ் தாண்டா பிடிச்சி இழுத்துட்டு போக போகுது, நான் வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஐயோ இப்படி வகையாக மாட்டிக்கிட்டோமே, இப்போ இங்கே இருந்தோன்னா அவ்வளோதான், இப்போ எங் நான் இங்கேருந்து எங்கே போகிறது, இப்படி வந்து சிக்கிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கா. அதே சமயத்தில் இசக்கிக்கு பரணி கால் பண்ணுறாங்க. சொல்லிட்டு என்னாச்சு, கண்டுபிடிச்சிட்டிங்களா அவனை அப்படின்னு கேட்க, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம், இன்னொன்று முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த வெங்கடேஷ் தான், வெங்கடேஷ் தான் ரத்னாக்கு மயக்க மருந்து கொடுத்து அறிவையும் ரத்னாவையும் அந்த ரூமுக்குள்ளே வச்சு பூட்டி இத்தனை ட்ராமாவையும் பண்ணுது. இங்கே பாரு, நாங்கள் இப்போ அங்கே வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கோம், அவனை விட்டுறே விட்டுறாத, வெளியில் போய் தப்பிச்சிடலான்னு ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுவான், நீங்கள் வந்துட்டு ஏதாவது செஞ்சு அவனை வீட்டுக்குள்ளே பிடிச்சி போட்டுருங்க, நாங்கள் அதுக்குள்ளே வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பரணி சொல்ல சரிட்டி அப்படின்னு சொன்னதும், இங்கே பாரு நீ பாட்டுக்கு எக்ஸைட்மெண்ட் ஆகி அவனுக்கு காட்டி கொடுத்துறாத, கொஞ்சம் நிதானமாக எதுவுமே தெரியாத மாதிரி நடந்துக்கோ, சந்தேகம் வராத மாதிரி நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடற. இசைக்கு போய் அதை அப்படியே வீரா கிட்ட சொல்கிறாங்க, இவனை வெளியில் விடக்கூடாது, இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு. வீரா போய் அப்படியே அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க. இப்படியே அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருது. எல்லாருமே வெங்கடேஷ் அப்படியே கண்காணிச்சுக்கிட்டு இருக்க போச்சு, இனிமேல் நம்ம அங்கே இங்கே இருந்தோன்னா அவ்வளோதான், இப்போ சண்முகம் வந்து நம்ம கழுத்தை நெரிச்சே கொன்னே போட்டுருவான், நம்ம இங்கேருந்து ஏதாவது ஒன்று எஸ்கேப் ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வெளியில் போக பார்க்க இசைக்கு குறுக்கால வந்துடுறாங்க. எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்க, இல்லை எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, அதை போய் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நீங்கள் வெளியில் ஒன்றும் போக வேணாம், நாங்கள் வீட்டில் தனியாக இருக்கோம்ல, பரணி எங்கள் அண்ணன் எல்லாரும் வந்துக்கிட்டோம், அதுக்கடுத்து நீங்கள் வெளியில் போங்க அப்படின்னு சொல்லிடுறேன். ஏய் நான் பாட்டு பேசிகிட்டு இருக்கேன், நீ என்ன லூசுமா நின்றுட்டு வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, வழிவிடு அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு ஒரு தள்ளு தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து வெங்கடேஷ் கிளம்ப பார்க்க வீரா அருவாளோட வந்து நின்றுட்டு இருக்காங்க. எங்கே ஒரு ரெட்டு இந்த வீட்டை விட்டு காலடி எடுத்து வெளியில் வச்சு பாரு வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிற்க வெங்கடேஷ் பயத்தில் முழிச்சுக்கிட்டு இருக்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.